தென்னிந்தியாவிலேயே அதிகமான திரைப்படங்களை தயாரித்த நிறுவனம் சேலத்திலே இருந்த மாடர்ன் தியேட்டர்ஸ். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR சுந்தரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வெளிநாட்டில் படித்தவர், அத்துணை புத்தகங்களை வாசிக்கக்கூடிய ஒரு வாசிப்பாளராக இருந்தார். அதனால் தான் அவரிடம் திறமை கொட்டி கிடந்தது என்று சொல்வார்கள். அவரை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கிறது, முதலாளி என்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை வேங்கடசாமி என்று ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருக்கிறார். அவர் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவர் கிடையாது. வெங்கடசாமி என்கின்ற அந்த எழுத்தாளர் மாடர்ன் தியேட்டர்ஸோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர். அவர் முதலாளி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதை வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை படிக்கின்ற பொழுது இப்படியெல்லாம் செயல்பட முடியுமா என்கின்ற பல சம்பவங்கள் நமக்குள் தோன்றுகின்றன. அவர் ஒரு சம்பவத்தை எழுதுகிறார். TR சுந்தரத்துடைய திறமையை பற்றி சொல்லுகின்ற பொழுது எழுதுகிறார்கள், அலிபாபாவும் 40 திருடர்களும் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த படம் உங்களில் பலர் பார்த்திருப்பீர்கள். அந்த அலிபாபாவும் 40 திருடர்கள் படத்திற்கு 2 நாட்கள் ஷூட்டிங் நடத்த வேண்டும். படம் அதோடு முடிந்துவிடும். 2 காட்சிகள். ஒன்று, படத்தினுடைய கதாநாயகன் திரு MGR அவர்கள் கதாநாயகி பானுமதியோடு டூயட் பாடுகிற ஒரு காட்சி, அது படப்பிடிப்பு நடத்த வேண்டும். இன்னொன்று, படத்தினுடைய வில்லன் PS வீரப்பாவோடு என் கதாநாயகன் MGR வாழ் சண்டையிடும் ஒரு காட்சி. இந்த 2 காட்சிகள் எடுக்க வேண்டும். எல்லாம் ரெடி செய்ய தயாராகிவிட்டன படப்பிடிப்பிற்கு. ஆனால் கதாநாயகன் MGR படப்பிடிப்பிற்கு வரவில்லை. கதாநாயகன் வரவில்லையே, படப்பிடிப்பை ஒத்தி வைத்து விட வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் TR Sundaram அப்படி செய்யவில்லை. படப்பிடிப்பு நடக்கும் என்று சொல்லிவிட்டு மாடர்ன் தியேட்டர்ஸிலே பணியாற்றிய முத்து என்கின்ற ஒரு நடிகரை MGRக்கு டூப்பாக போட்டு படத்தையே முடித்து விடுகிறார். MGR சில நாட்கள் கழித்து வருகிறார். வந்து அவரை பார்க்கிறார். அவரை எல்லோரும் முதலாளி என்றுதான் TR சுந்தரத்தை அழைப்பார்கள். முதலாளி, என்னால் சில பிரச்சனைகளால் வர முடியவில்லை என்று சொல்கிறார். அதற்கு TR Sundaram சொன்னாராம், சரி ராமச்சந்திரா, அது அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி, சரி ராமச்சந்திரா, வந்ததுதான் வந்தாய், படத்தை ஒரு முறை பார்த்து விட்டு போய் என்று சொல்கிறார். தான் நடித்த அலிபாபாவும் 40 படத்தை MGR முதன் முதலாக பார்க்கிறார் மாடர்ன் தியேட்டர்ஸில். MGRக்கே ஆச்சரியமாம், அந்த காட்சியில் தான் நடித்திருக்கிறோமா இல்லை டூப்பு தான் நடித்திருக்கிறாரா, MGRாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லையா? அந்த அளவிற்கு திறமை வாய்ந்தவர் TR Sundaram. அதில் எழுதுகிறார்கள், TR சுந்தரமும் ஒத்திகை அரங்கத்தில் தினமும் மாலையிலே எல்லோரோடும் பேசுவார். இன்று என்று படப்பிடிப்பு நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள், நாளை என்னென்ன படப்பிடிப்பு நடத்த வேண்டும். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் எதிரில் நின்று எல்லோரும் பேச வேண்டும். சுந்தரம் மட்டும்தான் நாற்காலியிலே அமர்ந்திருப்பார். அவர் எதிரில் யார் வந்தாலும் நின்று கொண்டுதான் பேச வேண்டும். அந்த புத்தகத்தில் எழுதுகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு இளைஞருக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. அவர் TR சுந்தரத்தை விட வயதானவர்கள், அவர் இளைஞர். TR சுந்தரத்தை விட பணக்காரரா? இல்லை. அவர் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸில் மாதம் 500 ரூபாய் சம்பளத்திற்கு பணியாற்றுகிறவர். நான் சொல்வது 1950. மாதம் 500 ரூபாய் சம்பளம் அவருக்கு.
சரி, அவர் ஒரு கட்சியில இருக்கிறார், அந்த கட்சியில் ஏதேனும் பொறுப்பில் இருக்கிறாரா, அதனால் அவருக்கு இந்த மரியாதை தரப்படுகிறதா? இல்லை. அந்த கட்சியில் ஒரு கவுன்சிலர் பதவியிலே கூட அவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய பெயர் கட்சியில் பல பேருக்கு அப்பொழுது தெரியவே தெரியாது. ஆனால் அவர் வந்தால் மட்டும், அந்த இளைஞர் வந்தால் மட்டும் டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் ஒரு நாற்காலி போடப்படும். அவர் பேசிவிட்டு சென்றதும் அங்கிருந்து நாற்காலி அகற்றப்படும். அந்த இளைஞர் 25 வயது, அந்த இளைஞரின் பெயர் மு கருணாநிதி என்று அதில் பதிவு செய்கிறார். நீங்கள் நினைத்து பாருங்கள், அவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை. முத்தமிழறிஞர் கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் எழுதுவார், மாடர்ன் தியேட்டர் டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் யாருக்கும் நாற்காலி கிடைக்காது, 2 பேருக்கு கிடைக்கும் என்று கலைஞர் பதிவு செய்திருப்பார். ஒன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு, இன்னொன்று எனக்கு என்று எழுதியிருப்பார். அதை எழுதிவிட்டு கலைஞர் சொல்லுவார், டி ஆர் சுந்தரத்தின் முன்னால் நாற்காலி கிடைத்தாலும் அந்த நாற்காலியில் அமர்வது நான் அல்ல, என்னுடைய தமிழ் என்று எனக்கு தெரியும் என்று எழுதுவார். ஆக வாசிப்பு சின்ன வயதிலேயே அப்படி தொடர்ந்து வாசித்ததன் மூலம்தான் அப்படி ஒரு வளர்ச்சியை பெற முடிந்தது. நண்பர்களே, எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரி, அதற்கு பிறகு எம்ஜிஆர் நடித்த மருதநாட்டு இளவரசி இரண்டாவது படம். மருதநாட்டு இளவரசியும் மந்திரி குமாரியும் அடுத்தடுத்து 2 மாதங்களில் வந்தன. ஏப்ரல் 1950 வெளிவந்த படம் மருதநாட்டு இளவரசி. ஜூன் 1950 வெளிவந்தது மந்திரி குமாரி. இந்த 2 படத்திற்கும் கதை வசனம் கலைஞர். 2 படங்களும் மகத்தான வெற்றி பெற்றன. இனி கலைஞரை மாடர்ன் தியேட்டர்ஸில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று டி ஆர் சுந்தரம் நினைக்கிறார். அப்பொழுது வந்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், நான் மணமகள் என்று ஒரு படம் எடுக்கிறேன், அது நீங்கள் தான் வசனம் எழுத வேண்டும் என்று சொல்லி கலைஞருக்கு சம்பளம் 10,000 ரூபாய் 1950 சொல்கிறார். சொல்லிவிட்டு கலைவாணர் சொல்கிறார், நீங்கள் ஏன் சேலத்தில் இருக்க வேண்டும், சென்னைக்கு வந்து விடலாமே என்கிறார். இல்லை, எனக்கு சேலத்தில் இருப்பது சௌரியமாக இருக்கிறது என்று இல்லை, நீங்கள் சென்னை வாருங்கள் என்று சொன்னவுடன் கலைஞர் சிந்திக்கிறார், சென்னை செல்லலாம் என்று முடிவெடுக்கிறார். டி ஆர் சுந்தரத்திடம் சொல்கிறார். அப்பொழுது மாடர்ன் தியேட்டர்ஸில் இருந்த காமு ஷெரீப், மருதகாசி எல்லோரும் சொல்கிறார்கள் கலைஞரை, நீங்கள் சேலத்தை விட்டு போக வேண்டாம், மாடர்ன் தியேட்டர்ஸிலே இருங்கள் என்று சொல்கிறார். இல்லை, நான் சென்னை சென்றால் தான் சரியாக இருக்கும் என்று கலைஞர் முடிவெடுக்கிறார். ஒரு மனிதன் அவ்வப்பொழுது எடுக்கும் முடிவுகள் தான் அவன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுகின்றன என்பதை இப்படிப்பட்ட புத்தகங்கள் நமக்கு கற்றுத் தருகின்றன. கலைஞர் முடிவெடுத்து விடுகிறார். டி ஆர் சுந்தரத்திடம் சொல்கிறார், நான் சென்னை செல்கிறேன் என்று. அதிர்ந்து விட்டார் டி ஆர் சுந்தரம். ஏனென்றால் வெறும் மருதநாட்டு இளவரசி மந்திரி குமாரி மட்டுமல்ல, தோற்று விடுமோ என்று பயந்த திகம்பரசாமியார் படத்தை கூட கலைஞர் சில காட்சிகளை மாற்றி அமைத்ததால் தான் அந்த படம் வெற்றி என்று சுந்தரம் முடிவு செய்கிறார். ஆக கலைஞரை விடக்கூடாது என்று சொல்லிவிட்டு கலைஞரிடம் கேட்டார், நான் இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தருகிறேன்? நீங்கள் மாதம் 500 ரூபாய் சம்பளம் தருகிறீர்கள். சரி, நீங்கள் மட்டும் மாடர்ன் தியேட்டர்ஸில் தொடர்ந்து பணியாற்றினால் உங்களுக்கு நான் 5000 ரூபாய் சம்பளம் தருவேன் இனிமேல், டி ஆர் சுந்தரம் சொல்கிறார். நினைத்து பாருங்கள், 5000 ரூபாய் என்றால் 1950 ஒரு பவுன் விலை 80 ரூபாய்.
மாதம் 60 பவுன் வாங்கலாம். 60 பவுன் என்றால் இன்றைய மதிப்பு கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய். மாதம் 30 லட்சம் ரூபாய் சம்பளம் தருகிறேன், நீங்கள் மாடர்ன் தியேட்டர்ஸை விட்டு போகாதீர்கள் என்று டி.ஆர். சுந்தரம் சொன்ன பொழுது, இல்லை இல்லை, என்னுடைய இயக்கத்திற்காகவும் என்னுடைய எதிர்கால பணிகளுக்காகவும் நான் சென்னை செல்வதுதான் சரியாக இருக்கும், பணம் தேவையில்லை, எனக்கு கொள்கைதான் தேவை என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து புறப்படுகிறார் கலைஞர். இது கற்பனை அல்ல, நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் இல்லை. அந்த புத்தகம் சொல்லுகிற செய்தி இது. ஒரு மனிதன் தனக்கு பணம் கிடைக்கிறதே என்று நினைத்து, அன்று நினைத்து பாருங்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் இவ்வளவு பெரிய சம்பளம் நமக்கு கிடைக்கிறதே என்று நினைத்து சேலத்திலே இருந்திருந்தால் இந்த தேசத்தினுடைய கோடிக்கணக்கான தமிழர்களின் நாடி கணக்காக இருந்து 5 முறை ஆட்சிக்கு வந்த அரசியல் சாணக்கியராக மாறி இருக்க முடியுமா? ஆக அவ்வப்பொழுது நாம் எடுக்கிற முடிவுகள் நம்மை மாற்றி விடுகின்றன என்பதை இந்த புத்தகம் எனக்கு சொல்லித் தருகிறது.